ரசிக்கு என்னுடைய வணக்கங்கள் ஏன்னா எப்பவுமே இவ்வளவு வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ரசிக்கு ஏன் இந்த வாட்டி இவ்வளவு குனிறனா இது ரொம்ப சின்ன படம்ட்டு சொல்லிட்டாங்க இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன் இது உள்ள நடந்த விஷயத்தையும் அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புறேன் ஏன்னா உள்ள வந்துட்டாங்க ஜனங்க படம் பார்த்து ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க ஏன்னா முதல்ல இந்த கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வரேன் இருக்கிறது டைம் கொஞ்சம் தான் முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிடுங்க அவரை ஆஃப் பண்ணி வச்சிட்டார் போலரு ப்ரெஷ் தானே ஒன்று இல்லை சார் கொஞ்சம் ஏசி போட்டிருங்க சார் தேட்டருக்காருங்களேன் அதுக்கு அடுத்தது இந்த படத்துல முக்கியமாக பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ் பேசிக்கா கவின் மற்றவங்களை பற்றி எல்லாமே சொல்லிட்டாங்க எடிட்டர் வரைக்கும் எல்லோரையும் சொல்லிட்டாங்க இந்த சத்தீஷை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே வெறி வெறி ஹைப்பரானவன் சாதாரணமாக இருப்போம் சில விஷயம் கேட்டோம்னா இவன் எப்பவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஷ்ட பண்ணினே தூங்குறாங்க அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு அவன் மாஸ்டர்ன்ற சொல்லியிருக்காரு ராஜசுந்தரம் இவன் ஒரு வித்தியாசமான பையன் கணேஷ் எப்பமே இந்த இது மாதிரியே இருக்கிறாரு அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜ் மாஸ்டர் ஃபீமேல் ஹீரோயின்ஸ்கெல்லாம் கம்மி இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான் மேலே விட்டுடுவான் அந்த மாதிரி கேரக்டர் வச்சுன்னு இப்போ முதல் டைமாக டைரக்ஷன் வரும்போது விபீர்ந்துச்சு சரிங்க இது அப்படின்னு கவினுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோன் அண்ணே நம்ம பையன்தான் தான் நம்ம பையன் சரி இனர்கள் ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்காரு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் செட்டு உள்ளே வந்தனாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான் அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துடுவார் அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சிருப்பான் மெல்சன் ஷார்ட்டு ஆனால் யாரெல்லாம் வந்துருக்காங்க சார் டீமே வந்துடுச்சு எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பான் எங்களை வச்சு அந்த டயத்தில் அவர் கொஞ்சம் சீக்கிரமா ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டாக இருந்திருந்தாங்க இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வர்றாரு வந்த உடனே அங்கே ஒரு பெர்ஃபார்ம் காண்பான் பாருங்க அவரும் சிரிப்பாரு சந்தோஷமாயிடும் செட்டே கலகலகளும் அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது ஒரே ஒரு வார்த்தையால் இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்ல இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது முந்தைய நேரத்துக்கு கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்கு அது உள்ள போனா எடுத்த உடனே நாகச்சைத்தயம் அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன் அந்த பக்கம் பார்த்தா பூரி ஜெகநாத் படம் நம்ம விஜய் சேதுபதி படம் அதுலேயும் நான் இருக்கிறேன் மூணு படத்துலயும் இருக்கிறேன் அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தருங்க அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னீஸ்காக ட்ரை ட்ரை பண்ணிணார் அவர் என்னை பார்த்துக்க யார் நீ எப்பட ஒரே ஒரு வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிற நடிக்காமியே வெறும் அந்த எவ்வளோ இந்த இன்னும் இந்த தெட்டாலுங்க தூ நம்பருங்க அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு இது தெலுங்கு நிலம அப்படியே என்ன தலையில் தூக்கி வச்சாட்லான்னு எனக்கே ஒன்றுமே புரியல நான் இங்கே பண்ணிருக்கிறேன் ஏற்கனவே இங்கே என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இவனை இப்படி சொன்னது அது என்ன தெரியல அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி பண்றேன் எப்படின்னா பீஸ்ட்ல ஒரு லிஃப்ட் சீ நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ் அப்போ டான்ஸர் தான் இப்போதான் டைரக்டர் டான்சர் இப்படியே போவோம் கூட ஏறிட்டு போய் இதுல ஹீரோ அவரு நினைவு தலையில இருந்து அடிக்குது இதை வந்து விஜய் சார் கேட்டேன் கேட்டி நெல்சன் எதுனா போ எதுனா ஒண்ணு சொல்லி யார் எதுனா ஒண்ணு சொல்ல அட் விளையா விளையாடுற அங்கங்க கேமரா இருக்குது நான் சொல்லுங்க முன்னாடி இவன் தான்டா இருக்கிறானே அப்புறம் இல்ல உன்னா பார்த்து சொன்ன டேய் நீ எதுனா ஒண்ணு சொல்லு அது கவுண்டர் நான் அதே மாதிரியில் சாவு போகிறோம் எது வில்லன் இல்லை அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார் அதுக்கு விட்டங்க சாகும்போது இப்படி ஒரு காமெடி அந்த கடைசியில் அந்த அதில் என்ன டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப ஆனால் அந்த அதுதான் சார் எனக்கு ரொம்ப அதுக்காக நான் இருபது டைம் அப்படின்ட்டு நானே பேசி எவ்வளவு அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ் அதனால திடீர்னு இந்த எடிட்டர் உள்ள வரும்போது என்ன அப்செட் பண்ணிட்டாருங்க என்னடா நான் தெலுங்கு டீச்சர்னு காமிச்சு காமிச்சான் அதுல பார்த்தா எவ்வளவு நிம்மிக்கிற ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலா என்னடா சதீஷ் நீ தானே டைரக்டர் யாரும் அது ஒண்ணு இல்ல தெளிவா நீ வரல பிஸில ஏதோ ஒண்ணு போட்டு விட்டாங்க எனக்கே தெரியல என்றான்

அது எல்லா இன்டர்லயும் என்னைய கேட்டுட்டு இருக்காங்க நீங்க நீங்க மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்கு அதுக்கப்புறம் வர மாட்டிங்களேன் அதனால உங்க ஃபர்ஸ்ட் கிஸ் எங்க சொன்னீங்க எனக்கு நானே எனக்கு வயசுல போய் தேடி தெரியுது மொத்தமா இவன் எந்தையே விட்டுருன்னு போகிறாங்க இல்ல நான் கிஷ் பத்தி நான் சொல்லுவேன் பட் யூ இயர் தானே தேர்ட்டீன் இயர்ஸ் மேலதானே எல்லாரும் இருக்கும்

சரி ஒரு இருபத்தோரு வயசு இருக்கு எனக்கு அந்த டையத்தில் சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவான் நானும் என் ஃப்ரெண்டும் அவன் வந்து எப்படியாப்பட்டவனா அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான் எனக்கு அப்படியே நான் வந்து பியர் தான் ஒரு பியர் ஆக்சுவலி மண்ணில் படுத்துருவேன் அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே இந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள் அது பக்கத்தில் மண் இருக்குது சாமி அடி அதில் போய் படுப்போம் உக்காருங்க அடிப்போம் அடிச்சுட்டு ஒரு மூன்றரை நாலு மணி கிழங்குனா வந்து ஊர் சேர்ந்துடும் இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை டாய்ஸ் இந்த மாதிரி நடக்கும் ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு இருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன் ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ் அப்படி பார்த்து தான் அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்கிறீங்களாங்க என்னங்க இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம் மண்ணில் தானே உட்காந்து இதை பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு தெரியாது நல்ல வேலை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்றோம் நாங்கள் அப்படின்னும்போது சரி பார்த்துக்கலாமே அது என்ன வச்சுடுங்க அப்படி நினைக்கிறேன் ஃப்ரெஞ்சு கேர்ள்ன்ன ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு அப்படியே கிட்டப்போனே எஸ்கூஸ் அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா என்ன ஓகே பின்னாடி முதலாவது அந்த உருவமே பயங்கரம் அதுக்கப்புறம் கிட்ட போய் இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோன்னு போட்டா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு ஓ விஷயத்துக்குறேன் எங்கள் பெரிய தப்பான விஷயம் கேட்ட ஒண்ணு சிற்பத்தை வாங்க ஆனா நீங்க எவ்வளோ சாதாரண மாதிரி ஒன் கண்டிஷன் தான் என்ன மாண ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தா நான் கொடுக்குறேன் இதுனால இதுன்ட்டு மச்சான் சரபதி அப்படியே உக்காந்து துணி எல்லாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படி ஷார்ட் பண்றேன் அவன்ட்டு சொல்ல நான் இது எதுக்காக போறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நல்லது போட்டு வரும் சொல்றேன் இவன் கூட எங்கிருக்க உள்ள போறேன் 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 இன்னும் நேற்றையே எடுக்க மாட்டேங்கிறாங்க அவளுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இவ்வளவு வந்துடுச்சு தண்ணி இவ்வளோ வந்துடுச்சு இவ்வளவு வந்துடுச்சு என நம்மளுக்கு சொன்னீங்க தெரியாது இவ்வளவு வந்ததுன்னு சொன்ன

இல்ல இல்ல குடுத்து பண்ண குடுறீன்ற பக்கத்துல இருக்க நீ குடு நீ குடுறீ இது சண்டை அது இதுல வேற எனக்கு ரொம்ப மெதகும் முடியல கால் அப்படியே அவங்க போட்டு ப்ரொசீட் ஆகிட்டே இருக்கிறாங்க இதுல வேற போகும்போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான் ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா பாறையா பயத்துல இருக்கு இதெல்லாம் வருது

தட்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சென்சிட்டிவ் ஏரியா நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா அப்படியே பயில டக்குன்னு உள்ள போயிட்டோம் சார் தண்ணி உள்ள போனா ரெண்டு அடிக்க ஆழம் இது தெரியல ஏன்னா அந்த கேம்ப்ல அந்த மீட்டர்ல உள்ள போயிட்டேன் அது உள்ள போய் என்ன சொல்ல ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன் குச்சு தொப்புகள் மேலே வந்து பார்த்தேன் ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேல முடியாது என்னை கொண்டு போய் விட்டுருங்க பின்னாடி பிடிச்ச கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தான் கால் பட்டு தேனேன் அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அமிகி அமிகி அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான் அது சொல்ல வர இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ங்கிறது இந்த கிஸ்ஸுன்னும் போது எனக்கு அந்த

நிறைய ஸ்கில் ட்ரெயினு அது நல்லா நம்ம பர்சனலா பேசிக்கலாம் ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடிச்சான் பாருங்க வார்டு நம்பர் ஒன்று சார் ஆனுகை வாலுக்கு மட்டும்தான் சார் வைக்கல மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான் உடனே இப்படி திரும்பி நின்னுக்குவான் இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவோம் கவிஞருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன் விஜய் இதே ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குதான் மூஞ்சிக்கே தெரிஞ்சு பாருங்க அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்க நிக்கிறாரு எதுக்கு நிற்கிறாருன்னு தெரியாது யாரோமே இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி ஓரத்தில் நிற்பா அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டாரு ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பர்வாக இருக்கும் அவ்வளோ நீட்டாக இருந்தது ரொம்ப நல்லா எடுத்துருக்காரு அது கவின் பற்றி நீங்கள் சொல்ல தெரியல டாடாவில் சக்சஸ்ஸான ஒரு பேரன் இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான் அது வந்து நீங்கள் நினைச்சா பண்ணி விடலாம் அது உங்கள் கையில் தான் இருக்கு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லியாது அவங்க திருச்சி விட்டு ஏன்னா காமிக்க முடியாத படத்தை இப்போ இது மாதிரி அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல் அவர் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை அவரையும் படம் முடிகிற வரைக்கும் எனக்கு ஒண்ணு காட்டல இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை ஆனா அந்த பொண்ணு டீசெண்டா சொல்லிட்டு போதி ஐ எம் வெரி தேங்க்ஃபுல் டு ஒர்க் வித் அப்படின்னு எங்க சரி கேட்டிருப்பேதுக்கு விட்டுடுவோம் காட்டவே இல்லை சார் ஒரு சீட் கூட வைக்கல அவ்வளோ அழகிய பொத்தி அழகிய எடுப்பானுங்க நான் பசங்க அதுல சதீஷ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் அதனால் நம்பி பண்ணலாம் வேற யாரையாவது அது விட்டேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தெரிய ஒரு இது யார் அவரு நமக்கு தெரியாது ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இவ பேசினது அணி அணி வச்சு தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு அது என்னன்னு தெரியல சம் என்ன மிஸ்பிஹேவியராக ஏதாவது இருந்திருக்கலாம்

ஓகே அது நல்லா அது ஒண்ணு நீங்க கூட நல்லா பேசுறீங்க நிறைய வந்து என் பசங்க கூட வச்சுக்க மாட்டேன் அதுதான் என்னோட ப்ராப்ளம் எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்க கூட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவோம் ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேர மைண்டாக இருக்கும் பசங்க எப்படின்னா கலைஞ்சிடுவாங்க இப்படி போனால் அதை மறந்துடுவானு இதை மறந்துடுவானுங்க இப்போ நான் கேட்கறேன் ஏண்டா அந்த தெலுங்குல நான் தானே பேசணும் என் வாய்ஸ் தானே அங்கே இது எதுனா எனக்கு தெரியல தலைவா எனக்கு தெரியல தலைவா இதே ஒரு பொண்ணு டைரக்டராக இருந்து வச்சுக்கோ நோ இட் ஐட் அப்படின்னு ஒரு கெப்த்தா சொல்லும் இருக்கேன் உன் மேலே தான் முடிஞ்சிடுச்சு நீ என்ன தெரியும் அந்த மாதிரி ஆட்டிடியூட்டு பசங்களுக்கும் பொண்ணு பொண்ணுன்னா கொஞ்சம் டெடிக்கேட்டு பண்ணு

<laughs> i have reputation i have something in the society okay. don't pull me to that level you can say something about something what, what Sir, okay that's all thank you sir okay. all the best for KISS and KISS team ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் திருப்பி திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கொடுங்க டூ ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சிடுங்க அதுக்காக வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன இங்கே கொலை பண்ணாதீங்க இறங்குனாலே அடிச்சு மூஞ்சிலாம் ஓட்டுடுவானுங்க தெலுங்கு எவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க என் மேலே ப்ளீஸ் டோன்ட் டூ திஸ் ஓகே தேங்க்யூ பாய் பாய் டேக் கேர் எல்லாருக்கும் திருப்பி திருப்பி இந்த கர இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க ஓ தாடி